இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா குரு பகவான் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோபம் வந்துடும். நிறைய நண்பர்கள் இவங்களை சுற்றி இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா முன்கூட்டியே அறிந்து செயல்படக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்க எடுக்கிற முடிவுகள் ஒவ்வொன்றுமே இவங்களுக்கு பெரும்பாலும் சாதகமாக இருக்கும். இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா வில்லு. வில்லு எப்படி ஒரு இடத்தை நோக்கி பாயுதோ அது மாதிரி தான் இவங்களுடைய குறிக்கோளை நோக்கி எப்பவுமே இவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதனை உள்ள சாதனையாளராக திகழக்கூடிய யோகமுள்ள ஒரு ராசி இந்த தனுசு ராசி அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி ஓடாமல் ஒவ்வொருவருடைய மனதை சம்பாதிக்கணும், மற்றவங்களுடைய அன்பை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த தனுசு ராசி. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுனாலும் மேலே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து நேர் பார்வையாக ராசியை பார்ப்பது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் நிறைய நற்பலன்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இதனால் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கும் அல்லது சுபகாரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். மூன்றாம் இடத்துல சனி ராகு அமர்ந்திருப்பதனால மிகப்பெரிய பலமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். நிறைய சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். சரியான நோக்கமும் சரியான முயற்சியும் இந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு வெற்றி பலனை தரும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு லாபகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பெரும்பாலான கிரகங்கள் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்காலம் குறித்து ஒரு பயம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பயம் எல்லாம் படிப்படியாக குறைந்து முழுமையாக திட்டமிட்டு செயல்படுவீங்க. பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. புதிய ஆற்றல் உள்ள ஒரு நபராக இனி இந்த தனுசு ராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. புதிய சிந்தனையோடு, புதிய ஆற்றலோடு, புதிய சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலையும் நல்ல ஒரு மாற்றம் செய்வீங்க. அந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அனுகூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்ரு என்பது போல ராசிநாதன் கேத்திரத்தில் அமர்ந்து தோஷம் பெற்று இருக்கிறார். அதனால சில நேரங்களில் கொஞ்சம் மோசமான கற்பனை, தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன எண்ணங்கள் கொஞ்சம் வரும். நம்ம கரெக்டாக செய்கிறோமா, கரெக்டாக பண்ணுறோமா, நமக்கு ஏன் நிறைய கெடுதல் நடக்குது, நம்ம ஒன்று நினைக்கிறோம் அது ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தேவையில்லாத கற்பனை எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அது ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சிக்கலை ஏற்படுத்திடும். எதையுமே விசாரிக்காமல் உடனுக்குடன் முடிவெடுக்க வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க. ஏன்னா அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு இந்த காலகட்டத்தில் முடிவெடுத்துருவீங்க. ஒரு சிலரை கூட டக்கு டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசவும் தொடங்கிடுவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க, நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வண்டியில் போகும்போது வேகத்தை குறைச்சிக்கோங்க. வேகமாக போனீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதே மாதிரி வண்டியில் போனீங்க அப்படின்னா வேகத்தை குறைச்சி போங்க. தலையில் ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போங்க. காரில் போகிறீங்களா இருந்தது அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துக்கிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப சீராக இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். எண்ணங்களில் சின்ன சின்ன குளறுபடிகள், குழப்பங்கள், தெளிவில்லாமல் இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனக்குறைவு ஏற்படும். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணங்களை பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். பேச்சில் நிதானமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் மற்றவங்க கிட்ட, உறவுங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தில் வாதாட வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இந்த தனுசு ராசி என்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கிறதுக்கு வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் குழப்பங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுடைய ராசி அதிபதி குரு அவரை வியாழக்கிழமை தோறும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் குழப்பங்கள் குறையும், வெற்றி கிடைக்கும். நம்பிக்கையோடு அதை செய்யுங்க. வியாழக்கிழமையில செய்யுங்க. குருவுக்கு பிடித்த மஞ்சள் நிற வஸ்திரமோ அல்லது மஞ்சள் நிற மலர்களையோ சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். நினைத்த வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு ஒற்றுமையும் இருக்கும். தொழிலில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு, தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. புதிய வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுவீங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் அக்கறை செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்ப்பதனால இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறையும். அவமானங்கள் நீங்கும். நல்ல காலம் இனி உங்களுக்கு பிறந்தாச்சு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனம் நினைத்ததெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதிராக வரையிலும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாமே இனி உங்களுக்கு சாதகமாக மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதிய தைரியம் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். மனக்குழப்பம், மனப்பயம், ஒரு விதமான தயக்கம் இது எல்லாமே இனி உங்களை விட்டு விலக போகுது. நினைத்த காரியத்தை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. ஏன்னா சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் போட்டி போட்டு உங்களுக்கு நிறைய நற்பலன்களை வழங்கியிருக்காங்க. அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும்.
அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதியில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். இதுநாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் குறையும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. இனியும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்க வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.